வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு nallur Kandaswamy ஆலய தேர் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கிறோம். இதில் நாங்கள் இதில் கோயிலுக்கு பக்கத்தில் இப்போ வாகனத்தோடு வலிக்கிறோம். இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 6:50, 6:15க்கு தேர் உற்சவம்னு சொல்லி நான் செய்தியில் பார்த்தேன். நேரம் சென்று தான் வந்துட்டேன்னு நான் நினைக்கிறேன். உண்மைக்குமே சொல்ல போனால் nallur kovil, அதாவது இலங்கையில் இருக்க 25 மாவட்டங்களிலிருந்தும் அதிகளவான மக்கள் இங்கே வருவினம், அதாவது பக்தர்கள் வருவினம். அது மட்டும் இல்லாமல் அதாவது புலம்பெயர் தேசங்களிலிருந்தும் அதிகளவான உறவு வருவினம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயே ஐஸ்கிரீம் கடைகள் கணக்க போட்டிருக்கிறோம். நாங்கள் இப்படியே நடந்து போக போகிறோம். யாரான சொல்ல புதுசாக வந்து நீங்கள் சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. இப்பயே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கால ஐஸ்கிரீம் எல்லாம் கொண்டு வந்து விட்டுருந்தோம். இந்த இடத்துல நாங்கள் வாகனம் விட்டுட்டு போகிறோம். இந்த பாதையெல்லாம் நடந்து போகிறோம். சேர்ந்து எத்தனை கிலோமீட்டர் ரெண்டு கணக்கு பார்க்கல. கூடுதலான வாகனங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் பார்க் பண்ணி விட்டு இருந்தவ. அப்போ நாங்களும் பார்க் பண்ணி போட்டு போகிறோம். ஏன்னு சொன்னால் அங்கே கொண்டு விட்டால் கடும் நெரிசலாக போடும், தெரியும் தானே என்ன. இந்த வேறங்க இவ்வளோ பக்தர்கள் நல்லூர் கந்தனை நோக்கி போய் கொண்டிருக்கணும்ன்ற பேரங்கோவன். நாங்களும் போன வருஷம் வர்றது கொடுத்து வைக்கல. என்னடா போன வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நடப்பயணம் போயிருந்தேன். நான் அதுக்கு முதல் வருஷம் போயிருந்தேன். இந்த வருஷம் தேருக்கு வந்திருக்கேன். நான் 25 திருவிழாவில் தேருக்கு தான் வந்திருக்கேன் இன்றைக்கு.
ஆமாம்.
ஆனால் பரவாயில்ல, தேருக்காத வர்றது கொடுத்து வச்சிருக்குது. நல்லூர் கந்தன் அழைச்சிருக்காரு எங்களை. அலங்கார நல்லூரான். வாகனங்கள் போய்கொண்டே இருக்குதுங்க. இங்கே வேறங்கவன் எவ்வளோ வாகனங்கள் உண்டு. அப்படி இங்கடாப்பா உள்ள ஊரில் இருக்கிற மக்களும் ஓடி ஓடி வருவீங்கடாப்பா, தெரியுமோ? நல்லூர் கந்தனாடா அவ்வளோத்துக்கு விருப்பம். இதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோக்கள் எல்லாம் முடியினம் இல்லை. இந்த வேறங்க அதாவது மோட்டார் பைக் மட்டும்தான் இதுக்கு அங்கால போயினும். ஆட்டோ அதாவது பெரிய பெரிய வாகனங்கள் எல்லாம் அந்த பக்கம் முடியினம் இல்லை. வேறங்க இன்றைக்கு நல்லூர் கந்த நாளைய அண்டி இருக்கிற பிரதேசங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அண்டி இருக்கிற ஊர்களில் கூட இருக்கிற அந்த வீடுகள் எல்லாம் பார்க்கிங்காக தான் இருக்கும் இன்றைக்கு. ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு மக்கள் வருவினம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய், கற்பூரம், இஞ்சால மாலைகள், இந்த வேறங்க இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும். மற்றது அர்ச்சனை பொருட்கள் எல்லாமே இங்கால இருக்குது. போகிற பாதையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டி குட்டி கடைகள் போட்டிருக்கு. நம்ம வேறங்கோ இந்த வேறங்கோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கச்சாங்கடை இருக்குது.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் nallur வளாகத்துக்குள்ளே வந்துட்டோம். இதில் வேறங்கோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி nallur கோவிலை பார்க்க ஆசையாக இருக்குதுங்க உண்மைக்குமே. கபிலாஸ், அப்போ எத்தனை வருஷத்துக்கு பிறகு அதாவது nallur கோவில் தேர் திருவிழாவுக்கு வார?
ஓ, அதாவது போன வருஷம் நாங்கள் நடைபயணத்தில் இருந்த நாங்கள் இந்த வருஷம் இங்கே நிற்கிறோம். போன வருஷத்துக்கு முதல் வருஷம் நின்று நாங்கள் தேர் நின்று நாங்கள்
தேருக்கு நின்ற நீ? இல்லை, தேருக்கு என்னோட வேற இல்லையா நீ?
உன்னோட வந்த நான்.
இல்லடாப்பா, நான் தனியாக வந்த ஞாபகம் இருக்குது.
அப்போ அதுக்கு முதல் வருஷம் தான் சாம்பல் கலர் ஷர்ட்டோட வந்தேன் நான்.
அதுக்கு முதல் வருஷம், அதுக்கு முதல் வருஷம் நான் வரையில. நான் 2023 வந்த தேருக்கு இப்போ வாரன். 2025
எப்பயோ ஒரு நாள் உன்னோட வந்து நான் தேருக்கு அது மட்டும் ஞாபகம் கிடையாது,
எங்கேயாவது திருவிழா தேர் இல்லாத டைம்ல வந்திருப்பேன். மறந்து ஓட்ட கனவுல வந்திருப்பா போல.
மறந்து போனேன். சாம்பல் கலர் ஷர்ட்டோட வேண்ட யூடியூப்ல இருக்கு.
இல்ல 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 இல்ல, கனவுல வந்திருப்பான் வரையில என்னோட. இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளையார் ஆலயம் ஒன்று இருக்குது. அப்படியே தொடர்ச்சியாக நாங்கள் இப்ப முன் வாசலுக்கு போக போறோம். சொன்னா ஒரு குட்டி பையன் காவடி எடுத்து கொண்டு வரான் பாருங்க.
5 மணிக்கு இங்கே வந்துட்டோம் நாங்கள்.
இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலான பேர், அதாவது விடிய காலமே 5 மணிக்கு வந்திருப்பினம். நாங்கள் வேறு தான் நேரம் போயிட்டு இப்போ ஒரு 7:30 இருக்கும். 7:30 இல்லை ஒரு 7:15 அப்படி இருக்கும் நினைக்கிறேன். முன் வாசலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லி வேற எல்லாத்துக்கும் உறவு நின்று கொண்டிருக்கணும்.
அரோஹரா. ஆ வணக்கம். ஓ ஆமாம், வணக்கம்.
தேர் வடம் கொன்றைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே சரியான சன நெரிசலாக இருந்தது. அவ்வளோத்துக்கு மக்கள், அவ்வளோத்துக்கு பக்தர்கள் வந்திருந்த உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறேன்றது தெரியாமல் இருக்குது. அதாவது நல்லூர் அலங்கார கந்தனை பற்றி வார்த்தைகளால் விவரிக்க முடியாது நாங்கள். நல்லூர் கோயிலை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
நல்ல கோயில் உண்டு. பயங்கர மக்கள் சூழ்ந்து காணப்படுகிறன.
வடிவான கோவில்,
அழகான கோயில். இந்த கோயில் வந்து யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ளது.
அது எல்லாரும் தெரியுமாடாப்பா, யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்குது. வேற அவ்வளவுதான்.
இன்றைக்கு கோயிலில் தேர். நாங்கள் இன்றைய கோயிலில் தேர். நாங்கள் வந்து கோயிலுக்கு பின் வளாகத்தில் நிற்கிறோம். மிகவும் மக்களால் சூழப்பட்டுள்ளது.
இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 26 நாட்களும் அன்னதானம் வழங்கணும். அதாவது பக்தர்களுக்கு நல்லூர் கந்தன் வருடாந்த மகோத்சவம் இந்த பாருங்க எழுதி இருக்கு பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்தர்கள் பிரதட்டை போட்டு கொண்டு வருகிற பாருங்க இந்த இடத்துல. பிரதட்டை போட்டு கொண்டு வருகிற பாருங்க இந்த இடத்துல.
என்ன மாதிரி எங்கட அலங்கார கந்தனை பார்த்துட்டியே?
அருமையாக இருந்தது. மூவரை நான் மூவரண்டா 4 பேரை மிஸ் பண்றோம்.
யார?
அலஸ்டின் ப்ரோக், ஜெரின், மற்றது பஜன், புவனேஷ் என்ற 4 பேரையும் காணவில்லை.
புவனேஷ், அவங்க
திருடினோர் காரியாலயத்துக்கு உடனடியாக அறிவியுங்கள்.
இப்போ என்னன்னு சொன்னா உண்மைக்குமே அருமையா இருந்தது. பக்தர்கள் கனவே வந்திருந்த உண்மைக்குமே. என்ன ஒரு டீ ஒன்று வாங்கி கொடுப்போமா?
ம்
டீ குடிப்போமா, ஐஸ்கிரீம் குடிப்போமா? பாரு, இப்ப இருக்கிறத விட வாடாப்பா, இன்னும் ஜனம் இன்னும் அதிகமாக வருமேன்னு சொல்லுவாப்போம்.
ம் ம் ஆ எனத்தான் பலிக்கிடுவோம்.
ஏன் சொல்லுவாப்போம்? இனி அந்த சில பேர் வெளிய வலிக்கிட மாட்டாங்க.
ஆ
மற்றது இனி வாராக்கள் கூடுதலாக அந்த ஒவ்வொரு மணிக்கடைகள், மற்ற விளையாட்டு சாமான் கடைகள், ஒவ்வொரு கடைகளுக்கு வினைக்கிடுவேன்.
ம்
வங்காள எனக்கு கடையில் போட்டிருக்கேன் வந்தால் வீதியில.
ஆமாம்,
அப்ப அந்த வீதியெல்லாம் என்ன கட்ட ஒன்று இருப்பினா நாங்களும் வருவோமா பின்னர்?
வருவோம், பார்ப்போம். கடையல்ல.
ஓகே பாப்போம். கடை பிஸி இல்லாட்டின்ட்டு வருவோம். இல்லை கோயில் பேர் தான்.
ம்
வணக்கம்.
தெரியுமா? தெரியும்.
டக்குன்னு தெரியும்
ஆரம்பத்துல தெரிஞ்சது பிறகு மறந்துடுது.
மறந்துட்டதா?
ஓகே பாய்.
சரி பாக்குறீங்களா?
ஆனா உங்களோட வீடியோ பார்க்கணும்.
சந்தோஷமா? நன்றி வருது. சரி, நாங்கள் பின்னேரம் பெற முடிஞ்ச வருவோம். இந்த கொஞ்சம் கடை பிஸி இல்லாமல் இருக்குமே, எல்லாருமே கூடுதலாக nallur வந்திருப்பினோம்.
ம் கம்சி
என்ன எல்லாரும் கமிச்சியை கூட்டி கொண்டு வருவோம்.
கம்சி 3 பேரும் ட்ரிபிள்ஸ் வருவோம்.
அப்போ வந்தா அங்கே கடை என்ன ஊட்டி விடுறதா?
சரி, கடையை திறந்து விடுவோம். அவ வந்து உடுப்பு எடுத்துட்டு காசை வச்சுட்டு போவிட.
எடுத்து போட்டு இப்படி விட்டா கடையை மூட வேண்டியது நாளைக்கு. சரிங்க சொல்ல நல்லா. இப்போ பேர் நம்பாடி பேர் இப்போ அந்த கரஞ்சுண்டுல எல்லாம் போடுங்க.
ம் ம்
இப்போ வேற அரைவாசி கடையில எல்லாம் துறக்கவே இல்லை. இந்த இதில் வர மக்கள் எல்லாம் இப்போதான் கோயிலுக்கு வராங்க.
என்ன விளாண்டா?
பார்த்தனீங்க?
ம்
ஓ வணக்கம் அண்ணா. இப்போ அந்த முன்னால நீ வர அந்த அதுக்கு நாங்க வச்சு முன்னால நீ வர பின்னால நானும் போறேன்.
அதுக்கு பேர் விடாக்குது, நீ அதை பேரை மாற்றி போட.
சரியா?
ம்
எவ்வளவு பேர் வரையும் நம்ம பார்த்த நீங்க? அப்ப நீ பார்த்ததை விட அதுக்கே ஏகப்பட்ட பேர் இருந்திருப்பினம்.
ம்
இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள்.
நாங்கள் இப்போ பெரிய ஒரு சுனாமி வந்த மாதிரி தான் அதுக்கால பின்வீதிக்கே வந்தது.
யோசிச்சு பாரு, இன்றைக்கு வார அவ்வளவு பேரும். ஓ வணக்கம். இன்றைக்கு வார அவ்வளவு பேரும். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? ஓகே சந்தோஷமா. இன்றைக்கு வார அவ்வளவு பேரும் முறையடியா வந்தா எப்படி இருக்க முடியும் யோசிச்சு பாரு.
ம்
சரி, என்ன எல்லாரும் மயங்கி விழ வேண்டியதுதான்.
முடிஞ்சு.
சரிங்க, இதோட இந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்றோம். இப்போ ஐஸ்கிரீம் தான் குடிக்க போகிறோம். பாய், சந்திப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். ஊபர் எல்லாம் கொண்டு வந்து போட்டு.